ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நாங்கள் இன்றைக்கி வந்து ரெடியாக இருக்கோம். எங்கன்னா என் ஹஸ்பண்டோட அத்தை பையனுக்கு இன்றைக்கி மோந்திரம் மாற்றிக்கிறாங்க. அந்த ஃபங்க்ஷனுக்கு தான் நாங்கள் போகிறோம், ரெடியாக இருக்கோம். இப்போது நாங்கள் கிளம்பி போயிட்டு அங்கே வந்து வேன் தான் ரெடி பண்ணியிருக்காங்க, அங்கே தான் போக போகிறோம். பார்க்கலாம். வேன் ஏறிட்டோங்க. வந்து ஒன்றும் எடுக்கலை. ஆனால் அதுக்கு முன்னாடியே கொஞ்சம் பேர் வந்து வேறு வேனில் வராங்க, கொஞ்சம் பேர் வந்து இந்த வேனில் ஏறிட்டோம். ஸோ பாட்டு கேட்டுக்கிட்டே அப்படியே போயிட்டுருக்கோம்.
நல்லா இருக்கும். அவங்ககிட்ட பழம் வாங்கினா நம்ம போய் பார்க்கத்தால இது பண்ணத்தால கரெக்டா கொடுத்துருவான். நிறைய பழம்
என்ன
பொண்ணு மட்டும் போட எல்லாம் அடிச்ச மாதிரி
நான் மறுக்கிறேன்.
அங்கே போனதில் எங்கள் பொண்ணுக்கு தாங்க ஜாலி. ஒரு பலூன் கிடச்சோன்னே போதும், நல்லா அதை வச்சு விளையாடிட்டு இருந்தா. ஃபங்க்ஷன் நாங்கள் ஃபஸ்ட்டு போயிட்டோங்க. மாப்பிள்ளை கூட வரல, ஆனால் அதுக்கு முன்னாடி நாங்கள் போயிட்டோம். ஜூஸ்லாம் கொடுத்தாங்க, எல்லாம் குடிச்சிட்டு வெயிட் பண்ணிட்டு இருந்தோம். அதுக்கப்புறம் தாங்க ஃபங்க்ஷன் ஸ்டார்ட் பண்ணுறாங்க.
நீ கைப்பிடி சத்தியல அந்த இதை பூவை பிடிச்சது. நான் அப்படி போய் அப்படி பிடி.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ தான் வந்தோம் நாங்கள். ரொம்ப டயர்டாக இருக்குது. கண்டிப்பாக இப்போ பார்த்தீங்கன்னா அப்படியே ஒரு ஃபோர் ஆக போகுதுன்னு நினைக்கிறேன். இப்போ தான் நாங்கள் முடித்து ஃபங்க்ஷன் முடிஞ்சு வீட்டுக்கு வந்தோம். செம்ம டயர்டாக இருக்கோம். பாப்பா வந்து தூங்கிட்டா, வந்து தூங்கிட்டாங்க வந்த உடனே. இவ்வளோ ஃபங்க்ஷன் முடிஞ்சிட்டு ஒரு ஈவினிங் போல் வீட்டுக்கு வந்துட்டாங்க. அதுக்கப்புறம் ரெடி ஆகிட்டு வந்து கோவிலுக்கு வந்திருந்தோம். இது வந்து வேங்கட பெருமாள் பெருமாள் கோவிலுக்கு தான். இது வந்து வீட்டு பக்கத்தில் கொஞ்சம் பக்கத்தில் தான் அப்படி இருக்கிற கோவிலுக்கு தாங்க. வந்துட்டு ஈவினிங் போல் வந்திருந்தோம் சாமி கும்பிட. இதாங்க ஃபஸ்ட்டு என்ட்ரன்ஸ் வந்த உடனே எங்கள் பிள்ளையார் கோவில் இருக்குது. பிள்ளையார் கோவிலை தாண்டி தான் இப்போ நம்ம போகணும். இந்த ஆப்போசிட் பார்த்தீங்கன்னா குளங்க, நல்லா பெரிய குளம். நல்லா லைட் செட்டிங்லாம் போட்டு மரம்லாம் ஃபுல்லாக மரம் இருக்குது. அப்புறம் வந்து போகிற வழியில் ஃபுல்லாக குளம் வச்சுருக்காங்க. பரவாயில்ல, டேப் இருக்குது. குளத்துல வந்து தண்ணி இருக்குது, அது தெரியும். சாமி வந்து கும்பிட போகிறோம். வானம் இன்னைக்கு ரொம்ப நல்லா இருக்கு பார்க்க. இந்த கரெக்டாக பாருங்க,
சுத்தமாக இருந்துச்சுன்னா வீடு கட்டுற ஆளுங்க வந்து சேர்ந்தானுங்க. அதை விட எங்கள் பக்கத்து வீட்டில் பாத்ரூம் என்னன்னு தெரியாது வேலு வீட்டில்.
வந்து பார்க்கிங்லாம் இருக்குது. பைக் பார்க்கிங், கார் பார்க்கிங்கு அப்படியே எல்லாமே இருக்குது. இது என்ன கோவில் பார்த்தீங்கன்னா திருவெங்கட பெருமாள். திருவெங்கட பெருமாள் வந்து பெருமாள் கோவிலுங்க. ஃபஸ்ட் டைம் வரோம். போய் சாமி கும்பிட்டு சாமி தரிசனத்தை வாங்கிட்டு நம்ம வரலாம். இதாங்க கோவிலோட தோற்றம். நல்லா பெரிய கோவிலாக இருக்குங்க, பார்க்கலாம். தெரியல ஃப்ரெண்ட்ஸ், இது வந்து நிறைய மாடு எல்லாம் கட்டி வச்சிருக்காங்க. இது சாமிக்கு வேண்டிட்டு விடுவாங்களா இது என்னன்னு தெரியல நமக்கு. ஆனால் நிறைய கண்ணுக்குட்டி இருக்கு, நிறைய கண்ணுக்குட்டி, பசு எல்லாம் நிறைய இருக்கு. பார்க்கலாம், நம்ம விசாரிச்சாதான் நமக்கு தெரியும் என்ன டீட்டெயிலு. ம் ஜாலியாக விளையாடிட்டு இருக்காங்க. அவங்களுக்கு இடம் இருந்தால் போதும் விளையாடுறதுக்கு.
அப்பா பொண்ணும் ஃபஸ்ட்டு வந்துட்டு பிரசாதம் வாங்கிடுறாங்க சாமி கோவிலுக்கு வந்துட்டு. இது ஆஞ்சநேயர் பெரிய ச சந்ததி இருக்குது. ஃபஸ்ட்டு வந்தோடனேயும் பார்க்குறது ஆ ஆஞ்சநேயர் சன்னதி தான் இருக்குது இங்கே. காரிய சித்தி பக்த விநாயகர் சன்னதின்னு சொல்லிட்டு.
எல்லாம் க்யூவில் இருக்கிறவங்க வாங்கிட்டு தான் சாப்பிட்றோம். அது உள்ள எங்கள் வீட்டுக்காரர் பிரசாதம் வாங்கி வந்துட்டாரு.
அது வந்து புளியோதரை தான் பிரசாதம் வாங்கிட்டு வந்துட்டாங்க. இந்த க்யூ வந்து ரொம்ப அதிகமாக இருக்குது. இப்போ சாமியை பார்க்க கண்டிப்பாங்க. இப்போ அம்மா பிரசாதம் வாங்கிட்டு வராங்க. வரைக்கும் இந்த இந்த மாதிரி பெருமாள் கோவிலில் வந்து சாமி கும்பிட விட மாட்டாங்க. கொஞ்சம் தொலைவாக தான் பண்ணுவாங்க. இது ரொம்ப ரொம்ப கிட்ட, ரொம்ப பொறுமையாக வந்துட்டு சாமி கும்பிட்டு போனால் ரொம்ப நான் கிட்ட, ரொம்ப கிட்ட க்ளோஸாக சாமியை பார்த்த மாதிரி ஒரு ஃபீலு, மன நிறைவாக இருக்குது. எப்படி சொல்கிறது தெரியல, சொல்கிறதுக்கு வார்த்தை இல்லை, அதுதான் சொல்லணும். நல்லா மன நிறைவோட அவள் கிட்ட இருந்து நாங்கள் சாமி கும்பிட்டோம். இங்கே கல் எடுத்து வைக்கிற இது இருக்குது, எல்லாருமே எடுத்து வச்சுருக்காங்க. அதனால் வந்து எங்கள் ஹஸ்பண்ட் எடுத்து வைக்கிறார். தட்டை இது ஒன்று போதும்ல, இது ஒன்று, ரெண்டு முறுக்கு, இந்த மைசூர் பாக்கு, உனக்கு தான் தரலாம். அதிரசம் வாங்கணும் பிரசாதமா. இது அதிரசமா, இது என்னதுமா, இது பேர் மறந்துட்டேன். மைசூர் பாக்கு. அது வந்து பாப்பா வந்து கேக்கு நினச்சிட்டு கேக்கு கேக்கு அப்படின்றாங்க. பிரசாதம் ரெண்டு வாங்கிட்டேன். இது வந்து அதுக்குள்ளவே இருக்கு. இது வந்து கற்பக விநாயகர் ஆலயம். ரொம்ப செம பெருசுங்க. இது பாருங்க. இங்கே வந்து சாமி கும்பிட்டோம். சாமி கும்பிட்டு நவகிரகங்களையும் நம்ம சுற்றியாச்சு. இங்கே வந்து போட்டிருக்காங்க ஒரு ஒரு நட்சத்திரத்துக்கு ஒரு ஒரு ராசிக்கும் என்னென்ன அபிஷேகம் பண்ணலான்னு சொல்லிட்டு. நல்லா இருந்துச்சு. ஓகே, சாமி கும்பிட்டாச்சு. சாமி பார்த்துட்டு அவ்வளோதான், நாங்கள் வண்டி எடுக்கிறோம் கிளம்புறதுக்கு. டைம் ஆயிடுச்சு. கோவிலுக்கு போயிட்டு வீட்டுக்கு வந்துட்டோம். வந்துட்டு இந்த வீடியோ வந்து உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறோம். பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. Thank you friends.